ஹலோ கைஸ், இன்றைக்கி பழமொழி நானூறு நம்ம டூ ஃபிஃப்டி ஒன்லேருந்து டூ சிக்ஸ்டி வரைக்கும் தான் பார்க்க போகிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி அறுபது வரைக்கும். ஃபஸ்ட்டு வந்து பேச்சினால் அடங்கார் அப்படிங்கிறது. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உரைத்தாரை மீதூரா மீ கூற்றம் பள்ளி நெறித்த சினை போலும் நீளிரும் புன்னை பொறிப்பு இதழுரைக்கும் பொங்கு நீர் சேர்ப்ப நரிக்கூ கடற்கொய்தாவாறு கடற்கெய்தாவாறு அப்படிங்கிறது. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நம்மளை அவமதிச்சு பேசுகிறவங்கள நம்ம செயலால் தான் அடக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்பிரன்ஸே எடுத்தாலும் நம்ம வந்து நீ எத்தனை நாள் படிச்சுட்டு இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் திருப்பி பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்காமல் நம்ம ஜெயிச்சு போஸ்டிங்கை வாங்கிட்டு அந்த செயல் மூலமாக தான் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நரி ஊழ போடுறதுனால கடல் தண்ணி வத்துரா வத்தாது. ஸோ அது வந்து எப்போவுமே அந்த கடலோட ஒலி வந்து தாழ்விக்காது. நரி ஊழ போடுது அப்படிங்கிறதுக்காக கடல் அலையோட சவுண்ட் வந்து கேட்காம இருக்குமா? இல்லை இல்லை இல்லையா? அந்த மாதிரி தான் நம்மளை யாராச்சும் பேசினாலும் அதனால நம்மளோட செயல்கள்லாம் வந்து நீர்த்து போகாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. நரிக்கூ கடற்கெய்தவாறு அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ பேச்சில் அடங்கார் யாரை போன்றவங்க அப்படின்னா நரி. பேச்சு எப்படி இருக்கணும்? பேச்சுனா நரி ஊழ போடுறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பேச்சு நரி ஊழை. அடுத்தது தீமையே செய்வார். ஸோ அல்லவை செய்வ அளப்பின் அளவாக்கால் செல்வது அரிகலராய் சிதைத்தெழுப கல்லா கயவர் இயல்போல் நரியிற்கு ஊன் நல்யாண்டும் தீயாண்டும் இல். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நரி அப்படிங்கிறது என்ன பண்ணுவோம் அப்படின்னா பிணம் இதெல்லாம் தான் வந்து சாப்பிட்டு வாழக்கூடியது. ஸோ அதுக்கு நல்ல காலம் கெட்ட காலம்லாம் கிடையாது, எந்த காலத்துலேயுமே பிணத்தை தான் சாப்பிடும். அது போல தான் கீழான கயவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த கெட்ட குணம் கொண்டவர்கள், அவங்களுக்கு நல்ல காலம் கெட்ட காலம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அவங்களுக்கு செல்வம் இருந்தாலும் சரி வறுமை இருந்தாலும் சரி எல்லா காலத்துலேயுமே அவங்க கெட்டவங்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ நரியிற்கு ஊன் நல்யாண்டும் தீயாண்டும் இல். ஸோ இழிந்த செயல்களையே நாடுபவர் எப்போதும் க கவலையற்றவராக திரிவர் என்பது கருத்து இதில். அப்போ தீமை செய்கிறவங்களும் சரி பேச்சினால் அடங்காதவங்களும் சரி ரெண்டு கேட்டகரியுமே வந்து நரிக்கு தான் ஈக்குவல், ஞாபகம் வச்சுக்கோங்க. பேச்சினால் அடங்காதவர் தீமை செய்பவர் நரி. அடுத்தது வெந்நீரும் சான்றோரும். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இறப்ப சிறியவர் இன்னா செய்யினும் பிறப்பினால் மாண்டார் வெகுளார் திறத்துள்ளி நல்ல விறகின் அடினும் நனி வெந்நீர் இல்லம் சுடுகலாவாறு அப்படிங்கிறது. வெகுளு வெகுள் வெகுழல் அப்படின்னா என்ன பொருள் அப்படிங்கிறத சொல்லுங்கள். வெகுளி வெகுழல் அப்படிங்கிறது என்ன பொருள்? ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு சின்ன சி சிறியவர் ஓகேவா, விறகோட இயல்பு எல்லாம் விசாரித்து நல்ல விறகுல கொண்டு வந்து காய்ச்சினாலும் நல்லா கொதித்த தண்ணி என்ன பண்ணாது, வீட்டை வந்து ஃபுல்லாக கொளுத்தாது, இல்லை பொசுக்கி போடாது ஓகேதா. அது மாதிரி தான் ரொம்ப சிறுமையான பண்புடையவர்கள் தங்களுக்கு அளவற்ற துன்பத்தையே செய்து உள்ளம் கொதிக்குமாறு செய்தாலும், இப்போ நமக்கு ஒரு தீங்கு செஞ்சாங்கன்னா கூட நல்லவங்களுக்கு தீங்கு செஞ்சால் அந்த நல்லவங்களோட மாண்பு சிறப்பு அப்படிங்கிறது எந்த காலத்துலேயும் குறைவடையாது. அவங்களுமே அதுக்காக கோவப்பட்டு வருத்தம் எல்லாம் படமாட்டாங்க சான்றோர்கள் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அப்போ வெந்நீரும் சான்றோரையும் ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ வெந்நீர் அப்படின்னா நீர் சூ சூடாக்குறதுக்கு என்ன வேணும்? விறகு வேணும் இல்லையா? அப்போ விறகு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்ல விறகு வேணும்னு. அப்போ அதான் ஷார்ட் ஃபார்ம். அடுத்தது நல்லறம் நன்மை தரும் அப்படிங்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல நாளும் ஆற்றார் எனினும் அறத்தை சில நாள் சிறந்தவற்றாய் செய், கலை தாங்கி நைவது போலும் நுசுப்பினாய் நல்லறம் செய்வது செய்யாது கீழ். ஸோ தர்மத்தை நெடுக தொடர்ந்து செய்ய முடியாமற் போனாலும் முடிந்த வரையில் சில காலமாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி செஞ்சோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம நம்ம வந்து அறம் செய்தவரை பல நாள் தொடர்ந்து செய்ய முடியாதவரே ஆனாலும் சில நாட்களாயினும் சிறந்த வழிகளாலே ஒவ்வொருவரும் செய்வார்களாக. ஸோ கண்டிப்பாக எல்லாராலையும் எல்லா நாள்லையுமே வந்து நல்லதே செய்ய முடியாது. ஸோ ஒரு அந்த டயலாக் கூட ஒன்று உண்டு இல்லையா? ஸோ நல்லதை மட்டுமே செய்ய கடவுளால் கூட முடியாது அந்த மாதிரி. ஸோ அதுதான் வந்து இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கும். அப்போது அப்போ நம்ம கண்டினியூஸாக செய்ய முடியலனாலும் நம்மளால் முடியிறப்பெல்லாம் நம்ம நல்லதை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு, அப்படி செஞ்சால் அந்த நல்லது நமக்கு நன்மை தரும் அப்படிங்கிறது தான். ஸோ நல்லறம் செய்வது செய்யாது கேள். அப்போ நல்லறம் அப்படின்னா அதுலேயே இருக்குது, சேம் அதே தான் வரும். நல்லறம் செய்வது அப்படிங்கிறது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அடுத்தது பொருளை பாதுகாத்தல். ஸோ அமையா இடத்தோர் அரும்பொருள் வைத்தால் இமையாது காப்பினும் ஆகாது, இமையோரும் அக்காலத்து ஓம்பி அமிழ்து கோட்பட்டமையால் நற்காப்பின் தீச்சிறையே நன்று. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வானவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் அமுதத்தை வந்து ரொம்பவே ரொம்ப சேஃபாக ரொம்ப விழிப்போட பாதுகாத்துட்டு இருந்திருப்பாங்க. இருந்தாலும் தன்னோட தாயான வினதையை மீட்பதற்காக கருடன் வந்து அதை எடுத்துட்டு போயிடும். ஓகேவா? ஸோ அப்போது நல்ல காவலை விட ஒரு ப பொருளை பாதுகாப்பதற்கு கொடிய அரண் தான் நன்மையானது. ஒரு நல்ல காவல் இருக்கிறத விட ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருளை வந்து பாதுகாக்க முடியும். அப்போ பாதுகாப்பற்ற பொருந்தா இடத்திலே ஒரு அருமையான பொருளை வைக்கக்கூடாது. ஸோ வச்சா அப்படி என்ன ஆகும் அப்படின்னா அதை காவல் செஞ்சாலும் கண்ணிமைக்காது காவல் செஞ்சாலும் எந்த பயனும் இல்லை, அதை வந்து கண்டிப்பாக திருடிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த பொருளை வந்து அதுக்கு உண்டான இடத்துல நல்ல ஒரு சேஃப்டியாக அதை வந்து சேஃப் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் பொருளை பாதுகாத்தல். அப்போ பொருளை பாதுகாக்க என்ன பண்ணணும் அப்படின்னா சிறை வைக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளை பாதுகாக்க லாக் பண்ணி வைப்போம்ல, அப்போ சிறை வைப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நற்காப்பின் தீர் சிறையை நன்று. அடுத்தது வலியவரை பகைத்தல். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வென்றடு கிற்பாரை வெப்பித்தவர் காய்வது ஒன்றொடு நின்று சிறியார் பல செய்தல் குன்றொடு தேன்கலாம் வெற்ப அது பெரிதும் நன்றொடு வந்ததொன்றன்று. ஸோ தம்மை வலிக்கும் வலிமையுடையவரென தெரிந்தும் அறியாமையால் அவருக்கு சினமுண்டாக தக்கவற்றையே செய்பவர் கெடுவர். அதுதான் பழமொழி. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பகைத்தால் தம்மை வென்று அழிக்கக்கூடிய வலிமை உடையவர்களை மனம் கொதிக்குமாறு செய்யக்கூடாது. இவன் வந்து நம்மளோட வலிமையாக இருக்கிறான், அவனை போய் கோபம் மூட்டிகிட்டு இருந்தோன்னா அவன் நம்மளை முடிச்சு கட்டிடுவான் அப்படிங்கிறது.
அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தனை போயிட்டு நம்ம கோபப்படுத்தக்கூடாது. அவர் சினங்கொள்வதற்கான ஒரு காரியத்தோடு நிலை பெற்று சிறியோர் பல பல செயல்களையும் செய்தனால் அது மிகவும் நன்மையோடு சேர்ந்த ஒரு தன்மை உடையதே அன்று. ஸோ அப்படி செஞ்சுட்டா யாருக்கு தான் கேடு அப்படின்னா நமக்கு தான் கேடு இல்லையா? ஸோ அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. Okay fine. So அப்போது இதில் என்ன அப்படின்னா வலியவரை பகைத்தல் அப்படிங்கிறது நன்றொடு வந்ததொன்றன்று. வலியவரை பகைத்தல் நன்று அல்லது, நன்று அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, நன்றன்று. அடுத்தது தர்மத்தை எப்போதும் செய்க. ஸோ மாய்வதன் முன்னே வகைப்பட்ட நல்வினையை ஆய்வின்றி செய்யாதார் பின்னை வழி நினைந்து நோய்காண் பொழுதின் அறஞ்செய்வார் காணாமை நாய்காணின் கற்காணாதவாறு. ஓகேவா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளால் முடியிறப்பவே நம்ம நல்லதை செஞ்சிடணும். நம்ம ந நம்மக்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது, நம்ம இளமை காலத்தில் இருக்கோம் அப்படின்னா அப்போவே செஞ்சிடணும். சப்போஸ் அப்போ செய்யாமல் விட்டுட்டு நமக்கு கடைசி காலத்தில் நம்ம நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டோம் அப்படின்னா அந்த டைமில் போயிட்டு ஐயோ நம்ம எல்லாருக்கும் செய்யலாம் அப்படின்னு நினச்சாலும் அப்படி அந்த ஹெல்ப்பை வாங்குறதுக்கு ஆள் இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ அதான் நாயை கண்டா கள்ளக்காணும், கள்ளக்கண்டா நாயை காணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பழமொழியை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ தர்மத்தை எப்போதும் செய்கிறதுக்கு எது எக்ஸாம்பிள் அப்படின்னா நாய் கல். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சொல்பவர் சொல்லையே கொள்க. ஸோ கள்ளியகிலும் கருங்காக்கை சொல்லும் போல எள்ளற்க யார்வாயின் நல்லுரையை தெள்ளிதின் ஆர்க்கும் அருவி மலைநாட நாய் கொண்டால் பார்ப்பாரும் தின்பர் உடும்பு. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா காக்கை கரைவது விருந்து வர்றதுக்கு அறிகுறின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அதை எல்லாரும் வரவேற்கிறாங்க. அதே போல தான் இப்போ கீழான நாய் கவ்வி கொண்டதாயினும் மேலான பார்ப்பார். இப்போ நாய் வந்து ஒரு உடும்பை கவ்வி கொண்டு வந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடும்பு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சாப்பிடுவாங்க, அந்த மருந்துக்கு வந்து எடுத்துப்பாங்க, அதை வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதே போல் அதனால கீழோர் சொல்வனவற்றுள் இப்போ வந்து ரொம்ப மோசவங்களாகவே இருந்தாலும் அவங்க ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் அதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து இப்போ மேட்ச் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ சொல்பவர் சொல்பவே கொள்கிறதுக்கு நாயும் உடும்பையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சொல்கிறத கெட்டவங்க சொன்னாலும் எடுத்துக்கணும் அப்படின்னா நாயும் உடும்பும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது தீயோரையும் மன்னித்தல். நீர்த்தகவு இல்லார் நிரம்பாமை தன்னலியின் கூர்த்தவரை தானலிதல் கோளென்றால் சான்றவர்க்கு பார்த்தோடி சென்று கதம்பட்டு நாய் கவ்வின் பேர்த்து நாய் கவ்வினார் இல். ஸோ தமக்கு தீமை செய்த அறிவிலிகளோட செயலை பொறுப்பது சான்றோர்களோட கொள்கை. அவங்களுக்கு மீண்டும் அவங்க தீங்கு செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. நாய் கவ்வின் பேர்த்து நாய் கவ்வினார் இல். ஸோ நாய் கவ்வி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு திருப்பி போயிட்டு நம்ம அதை உட்காந்து கவ்வக்கூடாது இல்லையா, அதுதான். அப்போ தீயோரையும் மன்னித்தல் அப்படிங்கிறது அதுவும் நாய்க்கு தான் இது பண்ணியிருக்காங்க. சொல்பவர் சொல்லும் வந்து நாயும் உடும்பும். ஓகே. கருமியின் செல்வம் எப்படி இருக்கும்னா வழங்கலும் துய்த்தலும் தேற்றாதான் பெற்ற முழங்கும் முரசுடை செல்வம் தழங்கருவி வேய்முற்றி முத்து திருவெற்ப அதுவன்றோ நாய் பெற்ற தெங்கம்பழம். ஸோ நாய்க்கு கெட ஒரு முழு தேங்காயை குடிச்ச கொடுத்துட்டா என்ன பண்ணுவோம், அதுவும் சாப்பிடாது ஃபுல்லாக, மற்றவங்களுக்கும் கொடுக்காது. ஓகேவா? அதை போல தான் ஒரு கருமி கிட்ட ஒரு கஞ்சனாக இருக்கான் அப்படின்னா அவங்ககிட்ட நிறைய செல்வம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது அழிஞ்சு தான் போகும். அவன் தானும் ஃபுல்லாக யூஸ் பண்ண மாட்டான், அடுத்தவனையும் யூஸ் பண்ண விட மாட்டான். அது கஞ்சத்தனத்திலேயே அழிஞ்சு போயிடும். அதை தான் நாய் பெற்ற தெங்கம்பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுறாங்க. அப்போ தெங்கம்பழம் தென்னை நெற்று இல்லை முற்றிய தேங்காய் அப்படிங்கிறது. அப்போ கருமியோட செல்வம் எதற்கு ஈக்குவல் அப்படின்னா நாய்க்கு கிடைச்ச தேங்காய்க்கு ஈக்குவல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரீகேப் பார்த்துடலாமா? டூ ஃபிஃப்டி ஒன் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று என்ன பார்த்தோம்? பேச்சினால் அடங்காதவரும் சரி தீமையை செய்வாரும் சரி ரெண்டு பேருமே வந்து நரி தான். ஓகே, பேச்சினால் அடங்காதவர் வந்து அந்த நரிக்கு கடற்கைதாவாறு. ஸோ கடலோட ஒலி வந்து கம்மியாகாது அப்படிங்கிறது. தீமையை செய்கிறவங்க எப்படின்னா நரியிற்கு ஊன், நரி வந்து அந்த பிணத்தை சாப்பிட்றதுக்கு நல்ல நாள் தீய நாளெல்லாம் எதுவும் பார்க்காது அப்படிங்கிறது. வெந்நீரும் சான்றோரும் அப்படின்னா வெந்நீர் வந்து விறகு வச்சா எரியும். ஸோ அதுதான் நல்ல விறகின் அடினும் நனி வெந்நீர் இல்லம் சுடுகாலவாறு. நல்லறம் நன்மை தரும், அறம் அங்கே வந்துருச்சு, அப்போ இங்கேயும் அறம் தான் வரும். நல்லறம் செய்வது செய்யாது கேள். பொருளை பாதுகாத்தல் அப்படிங்கிறது இதுக்கு நற்காப்பின் தீர் செய்ய நன்று. ஸோ பாதுகாக்கிறதுக்கு சிறை வைக்கணும் அப்படிங்கிறது. வலியவரை பகைத்தல் அப்படின்னா நன்றொடு வந்ததொன்றன்று. ஸோ வலியவரை பகைக்கிறது நல்லதல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தர்மத்தை எப்போதும் செய்க அப்படின்னா ஸோ தர்மத்தை செய்கிறதுக்கு நமக்கு ஆள் வேணும். அதை அப்படி செய்யணும் அப்படின்னா நாயை கண்டா கல்லை காணும், கல்லை கண்டா நாயை காணும்னு மாதிரி இருக்கும். ஸோ அப்படி மே சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கணும். சொல்பவர் சொல்லையே கொள்க அப்படின்னா ஸோ கீழானவர் ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை நல்ல விஷயமா இருந்தால் எடுத்துக்கணும். நாய் கொண்டால் பார்ப்பாரும் தின்பார் உடும்பு. ஸோ நாயும் உடும்பு தான் அதுக்கு எக்ஸாம்பிள். தீயோரையும் மன்னித்தல் அப்படிங்கிறது இதுவும் நாய் தான். நாய் கவ்வின் பேர்த்து நாய் கவ்வினாரில். கருமியின் செல்வம் எப்படி இருக்கும்? தெங்கம்பழம் மாதிரி, நாய் கவ்விய தெங்கம்பழம் மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது ஈஸியாக தான் இருந்துச்சு, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸஸ் வந்து நான் இனி ரெகுலராக கொடுத்துட்றேன். ஓகேவா? இனி என்ன ஒரு நாற்பது தான் இருக்குது, நாலு நாள் இந்த வீக்கில் இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து தமிழுக்கு இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸ் அந்த பிடிஎஃப் எல்லாம் வந்து நான் பார்க்கலாம். ஓகேவா? என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜிஎஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அதை பொறுத்து தான் டிசைட் பண்ண முடியும். அவுட் சோர்ஸ்க்கான பேட்ச் ஆல்ரெடி ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரியான ஒரு பேட்ச். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.